எல்லோருக்கும் வணக்கம். திருமணமாகவில்லையா, தத்து கொடுங்கள். இந்த பதிவினுடைய தலைப்பு அதுதான். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா உங்களுடைய மகனுக்கோ மகளுக்கோ திருமணம் தள்ளிக்கிட்டே போகும். காலாகாலத்தில் திருமணம் செய்ய வேண்டும். நல்லா படிச்சிருக்கும் அந்த பையன், நல்ல அழகாக இருக்கும் அந்த பொண்ணு, நல்ல கை நிறைய சம்பாதிப்பாங்க. ஆனால் திருமணம் என்பது தள்ளிக்கிட்டே போகும். இந்த காலத்தில் ஆண்களுக்கும் தள்ளிட்டு போகுது, பெண்களுக்கும் தள்ளிட்டு போகுது. இதுக்கு பல காரணங்கள் உண்டு. அதாவது பூர்வ புண்ணியஸ்தானம் வலுவில்லாமல் பித்திருக்கள் தோஷத்தோடு இருந்தாலும், அதே மாதிரி ராகு கேது தோஷம் இருந்தாலும், தார தோஷம் இருந்தாலும், கலஸ்தர தோஷம் இருந்தாலும், சுக்கிரன் வலுவிழந்திருந்தாலும் பார்த்திங்கன்னா இந்த பிரச்சனைகள் எவ்வளோ வரன் பார்த்தாலும் தள்ளிக்கிட்டே போகும். அது அந்த காலத்திலேயே இந்த மாதிரி திருமணம் தடையாக இருப்பதற்கு தத்து கொடுத்தாங்க. அந்த முறை இருந்தது, இப்போ விட்டு போச்சு. தத்து கொடுப்பது என்பது இந்த தோஷங்கள் நீங்குவதற்காக. எவ்வித தோஷமாக இருந்தாலும் தத்து கொடுக்க வேண்டும். அதற்கு முன்னால் காவேரியில் அந்த யார் வரன், அந்த ஆணோ பெண்ணோ அவர்கள் வர வேண்டும். இல்லைன்னா அவங்க ஜாதகத்தை வச்சு காவேரியில் அவர்களுடைய பூர்வ புண்ணியஸ்தானம் வலுவாவதற்காக அந்த பித்திருக்கள் விட்டு போனதுக்கு, ஏன்னா சில துர்மரணங்கள் இருக்கும், சில பெண்கள் தோஷங்கள் இருக்கும், அவங்க அப்பா தாத்தா வகையில் பாம்பு அடித்த தோஷம் இருக்கும், பாம்பு புற்றை இடித்த தோஷம் இருக்கும். இதனால் அந்த பேரன் பேத்திக்கு திருமணமாகாமல் தள்ளிக்கிட்டே போகும். அதற்காக அந்த காவேரியில் பிண்டம் பிடிச்சு அந்த பித்திருக்களுக்கு அந்த தீபம் ஏற்றி அந்த தண்ணீரில் விட்டு அந்த தோஷத்தை எடுத்துட்டு யாக பூஜை செய்து, அதன் பிறகு ஒரு முருகன் கோயிலில் அந்த தவிடு எடுத்து தத்து கொடுக்கணும். அந்த ஜாதகத்தை வச்சு தத்து கொடுக்கணும். திரும்ப தென்னம்பிள்ளையை கொடுத்துட்டு தத்து எடுத்துக்கணும். தத்து கொடுக்கணும், தத்து எடுக்கணும். இப்படி முருகன்கிட்ட தத்து கொடுத்ததுக்கு பிறகு அந்த தோஷங்கள் எல்லாம் முருகனுடைய பாதங்களில் சமர்ப்பிக்கப்படும். அந்த ஜாதகர் சுத்தமான ஜாதகமாக மாறிடும். இது போல் நிறைய பேருக்கு செய்து இதுவரை 27 திருமணங்கள் நல்லபடியாக நடந்திருக்கு. இந்த மாதிரி திருமணமே ஆகாமல் கிடப்பில் போட்ட ஜாதகத்தை எடுத்து ஒரு 27 பேருக்கு நான் திருமணம் செய்து வச்சுருக்கேன். நல்லபடியாக திருமணமாகி குழந்தை குட்டிகளோடு இருக்காங்க. ஏனென்றால் இந்த தோஷங்கள் அவங்கள சுற்றிக்கிட்டே இருக்கும். எந்த வரன் பார்த்தாலும் பிடிக்காது. பொண்ணுக்கு பையனை பிடிக்காது, பையனுக்கு பொண்ணை பிடிக்காது. இல்லைன்னா இந்த வேறு பிரச்சனைகள், பொருளாதார பிரச்சனை, மற்ற பிரச்சனைகள்லாம் அப்படியே வந்துக்கிட்டே ஒவ்வொன்று காரணங்கள் பல இருக்கும். ஆனால் மொத்தத்தில் வரன் தள்ளி கொண்டே போகும், திருமணம் ஆகாமல் நாட்கள் போய்கிட்டே இருக்கும். அது மிகப்பெரிய பிரச்சனை. ஏன்னா அந்த ஆண்களுக்கும் அந்த காலாகாலத்தில் திருமணம் பண்ணணும், பெண்களுக்கு மிக சிறப்பாக திருமணம் பண்ணணும். அந்த காலம் என்பது அந்த காலத்தில் திருமணம் செய்வதனால்தான் குழந்தை பாக்கியம் கரெக்டாக கிடைக்கும். இந்த திருமணத்திற்கும் குழந்தை பாக்கியம் சம்பந்தம் இருக்குது. இந்த வயதாகி 35 வயசுக்கு மேலே திருமணம் செய்கிறவர்களுக்கு இந்த குழந்தை பாக்கியங்கிறது அவ்வளோ சாமானியமாக கிடைக்காது. ஏனென்றால் அவர்களுடைய அந்த ஒரிஜினலாக இருக்கக்கூடிய இயற்கையாக உடலில் இருக்கக்கூடிய அந்த ஆண்மை சக்தி பெண்மை சக்தி குறைஞ்சு போயிடும். அப்போது அவர்களுடைய தாம்பத்தியம் சிறக்காது. அதனால் குழந்தை பாக்கியம் தள்ளிக்கிட்டே போகும். அதனால தான் அந்த காலத்தில் இளம் வயதிலே திருமணம் செய்தார்கள். அப்படி திருமணம் செய்தவங்கெல்லாம் அந்த காலத்தில் 10 குழந்தை, 8 குழந்தை, 5 குழந்தைன்னு பெற்று நல்ல வளமோடு நலமோடு வாழ்ந்தாங்க. இந்த வயதாகி திருமணம் செய்வதனால என்ன ஆகுதுன்னா குழந்தை பாக்கியம் தள்ளி போகுது, உடல் வலுந்துடுது. இவன் வேலைக்கு போய் இவன் சம்பாரித்து ரிட்டையர் ஆகிற போது அவன் பையன் சம்பாதிக்கணும். அப்படி ஒரு சூழ்நிலை இல்லாமல் இவர் ரிட்டையர் ஆகி தான் பையனுக்கு காலேஜ் ஃபீஸ் கட்டுற மாதிரி இருந்ததுன்னா அவர் வாழ்க்கையில் ரொம்ப நிறைய பிரச்சனைகள் வரும். மனசு தளர்ந்து போகும், உடம்பு தளர்ந்து போகும். அதனால் காலத்தே திருமணம் என்பது நம்ம முன்னோர்கள் நமக்கு சொல்லிக் கொடுத்த அற்புதமான ஒரு பொக்கிஷம், ஒரு விஷயம். அதை செய்வதற்கு இந்த தோஷங்கள் எல்லாம் எடுப்பதற்கு 2 வழிகள் இருக்குது. ஒரு உங்கள் பேரனுக்கோ பேத்திக்கோ மகனுக்கோ மகளுக்கோ திருமணம் ஆகலையா, தள்ளிட்டு போகுதா, அந்த ஜாதகத்தை எடுத்துகிட்டு போய் அவர்கள் வந்தால் சிறப்பு, இல்லைன்னா அந்த ஜாதகத்தை வச்சு காவேரியில் அந்த தோஷ பூஜையெல்லாம் முடிச்சுட்டு அதன் பிறகு முருகன் கோயிலில் தத்து கொடுத்து தத்து எடுத்துட்டோம்னா அந்த கல்யாண மாலைன்னு ஒன்று போடுவோம் நாங்கள் கழுத்தில், ஜோதிடர்கள் நாங்கள் வச்சுருக்கோம் கல்யாண மாலையை போட்டு 48 நாட்களில் திருமணம் நடந்துவிடும். உடனே வரன் அமைஞ்சிரும். தோஷம் போனதுக்கப்புறம் உடனே அந்த நல்ல செய்தி வரும். 48 நாட்கள் திருமணம் நடந்துவிடும். இதுவரை 27 திருமணங்களை நான் நடத்தி வைத்திருக்கிறேன். அதனால் திருமண தோஷம் இருக்குது, நாகதோஷம் இருக்குது, கலஸ்திர தோஷம் இருக்குது, சுக்கிர தோஷம் இருக்குது, ராகு கேது பிரச்சனை இருக்குது அப்படின்னா தொடர்பு கொள்ளுங்கள். உங்கள் மகனுக்கோ மகளுக்கோ பேரனுக்கோ பேத்திக்கோ 48 நாட்களில் திருமணம் நடக்கும். இது உறுதியான விஷயம். 27 திருமணங்களை நான் நடத்தி வைத்திருக்கின்றேன். அதனால் தோஷம் இருக்குது, வரன் தள்ளி போகுதுன்னா கவலையப்படாதீங்க, என்ன தொடர்பு கொள்ளுங்க. அற்புதமான ஒரு பூஜைகள் செய்து அந்த பெண்ணுக்கோ ஆணுக்கோ அழகான திருமணம் மிக விரைவில் நடக்கும். நிகழ்ச்சி பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அமுக்குங்க. அடுத்த ஒரு நல்ல செய்தியில் உங்களை சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள், வணக்கம்.